இப்பொழுது நமது கண்ணாயிருக்கும் அந்த கண்ணபுரத்தாளுக்கு 1000 கண்ணுடையாளுக்கு இப்பொழுது மகா கும்பாபிஷேகம்.
கும்பகோணம் அருகே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அவிட்ட நட்சத்திர பரிகார ஸ்தலமான பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்குப் பிறகு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே கீழகொருக்கை கிராமத்தில் புஷ்பவல்லி சமேத அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவில் அவிட்ட நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் இக்கோவில் சிதிலமடைந்து காணப்பட்ட நிலையில் அறநிலையத்துறை மற்றும் திருப்பணிகள் குழு சார்பில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் பழமை மாறாமல் புனரமைப்பு செய்யப்பட்டது. இதையடுத்து கடந்த 27ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேகத்திற்கான பூர்வாங்க பூஜைகள் தொடங்கப்பட்டன. தொடர்ந்து 30ஆம் தேதி முதல் 4 கால யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு இன்று காலை 4ஆம் காலையாக பூஜைகள் நிறைவடைந்தன. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் இருந்து புனித நீர் அடங்கிய கடங்களை தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் கோவில் விமான கோபுர கலசம் மற்றும் உபதெய்வங்களின் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் கீழகொருக்கை, மேலகொருக்கை, புதுச்சேரி, அலமேலுமங்காபுரம், பொற்கலக்குடி ஆகிய 5 கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு புனித நீர் தெளித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
அந்த கண்ணபுரத்தாளுக்கு 1000 கண்ணுடையாளுக்கு இப்பொழுது மகா கும்பாபிஷேகம். உங்கள் குரல் கேட்டு அஞ்சே என்று அபாயம் நீக்கி அபயமளித்து ஜெயம் தரும் இதோ அந்த ஜெகன்மாதா புஷ்பவல்லி அம்பிகாவுக்கு மகா கும்போற்சவம். இதோ ஜெகன்மாதா வருகிறார், வந்து கொண்டே இருக்கின்றார். என் குறை தீர்ப்பாய், என் இடர் தீர்ப்பாய், கண்ணென காப்பாய், கனிவுடன் பார்ப்பாய் என பணிவுடன்.
இமைப்பொழுது பிரியாது இருந்து எமை காத்து என் பாவச்சுமை நீக்கி சுகம் தருவாய், சுகம் தருவாய் என வழிபடுகின்ற உங்களுடைய கனவுகள்லாம் நனவாக அந்த அம்பிகையும் ஈசனும் அருள் புரிவார். இதோ உங்கள் வீட்டு
ராஜா, கொஞ்சம் நல்லா காட்டுங்க ராஜா. ராஜா, ராஜா.